வேலூர் மற்றும் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி நிர்வாகிகளுடன் திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுவினர் ஆலோசனை நடத்தி வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஷெர்லி. ஷெர்லி, வணக்கம். மேலும் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தேர்தல் வர இருப்பதை ஒட்டி திமுக சார்பாக அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு சார்பாக நாடாளுமன்ற தொகுதி வாரியாக நிர்வாகிகளை சந்தித்து வருகின்றனர். அதன்படி 8வது நாளாக இன்று வேலூர் மற்றும் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளுடனான ஒருங்கிணைப்பு குழுவினர் சந்திப்பு என்பது நடைபெற்று வருகிறது. இதன் முன்னதாக வேலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட நிர்வாகிகளை ஒருங்கிணைப்பு குழுவில் இருக்கக்கூடிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், நேரு மற்றும் ஏவாவேலு, தங்கம் தென்னரசு, அமைப்பு செயலாளர் RS Bharathi ஆகியோர் சந்தித்து வருகின்றனர். இந்த சந்திப்பின் போது அங்கு இருக்கக்கூடிய உட்கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் மற்றும் அங்கு மக்களின் கோரிக்கைகள் என்ன, மக்களின் மனநிலை என்னவாக இருக்கிறது, தேர்தலில் சந்திப்பதற்கு இருக்கக்கூடிய சாதக பாதகங்கள் தொடர்பாக பேசி வருகின்றனர். குறிப்பாக அந்த வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் தற்போது திமுகவை சேர்ந்த கதிர் ஆனந்த் என்பவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். தற்போது அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு என்ன என்றும் மேலும் அந்த தொகுதி கூட்டணிக்கு கொடுத்தால் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்கும் என்பது தொடர்பாக எல்லாம் பேசப்பட்டு வருகிறது. ஏனென்றால் கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் வேலூரில் போட்டியிடுவதற்கான விருப்பம் தெரிவித்திருக்கிறது. அதுபோலவே இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக் சார்பாகவும் வேலூரில் போட்டியிடுவதற்கான விருப்பம் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில்தான் நிர்வாகிகளுடனான சந்திப்பு என்பது நடைபெற்று வருகிறது. எனவே இங்கு வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளிடமும் யாரை வேட்பாளராக நிறுத்தலாம் என்றும் எந்த கட்சிக்கு அங்கு செல்வாக்கு இருக்கும் என்பது தொடர்பாகவும் பேச இருக்கின்றனர். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திப்பின் போது ஒருங்கிணைப்பு குழு சார்பாக தலைமை யாரை வேட்பாளராக முடிவெடுத்தாலும் கட்சி நிர்வாகிகள் அவர்களுக்கு முழு ஒத்துழைப்பு தந்து உழைக்க வேண்டும் என்ற அறிவுரையும் வழங்கி வருகின்றனர். பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி ஷெர்லி.